நம் அனைவரின் இதய நல்வாழ்த்துக்களாலும் இஸ்லாமிய இன்ப திருமணம் மிக சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலத்தின் அருமை கருதியும் நேரத்தின் மகிமையை கருதியும் வாழ்த்துரைகள் மற்ற எல்லா விஷயம் மிக விரைவாக முடிந்து கொள்ளப்படும் என்பதை மிக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரம்பமாக தோம் உயர்நமான பள்ளியுடைய தலைமை இமாம், இன்றைய மணமகளுடைய ஆசிரியருமான மௌலானா மௌலவி ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு நேரத்தில் சங்கையான ஒரு திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா, கொஞ்சம் அமைதியாக இருங்களேன், அமைதியாக இருங்க, நீங்க பேசுங்க. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் வலியுறுத்தப்பட்ட எல்லா நபிமார்களினாலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு சுன்னத்தான திருமணம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா ஹதப இலைக்கும் மன் தர்லவுன தீனஹு வ ஹுலுகஹு, உங்களிடத்திலே யாருடைய மார்க்கத்தையும் யாருடைய குணத்தையும் நீங்கள் திருத்தி கொடுவீர்களோ அப்படிப்பட்டவர்கள் பெண் கேட்டால், மாப்பிள்ளை கேட்டால் உடனடியாக அவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். நீங்கள் அவ்வாறு திருமணம் செய்து கொடுக்கவில்லை என்றால் கடினமான ஒரு குழப்பம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். துன்கவுல் மராத்து பி அர்பஇன், ஒரு பெண் 4 காரியங்களுக்காக திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறாள். ஒன்று அவளுடைய அழகுக்காக, இரண்டாவது அவளுடைய செல்வத்திற்காக, மூன்றாவது அவளுடைய குடும்பத்திற்காக, நான்காவது அவள் மார்க்கத்தை கற்ற மார்க்க பற்றுள்ள பெண் என்பதற்காக. இந்த நான்கிற்காகத்தான் ஒரு பெண் திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறாள்.
இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்வு செய்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அவளை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுங்கள் என்பதாக கூறினார்கள். அருமையானவர்களே, இன்றைய மணமகன் ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு மணமகன். அவரை பார்க்கின்ற பொழுது இஸ்லாத்தினுடைய கோலத்தோடு அமர்ந்திருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் மணமகன்கள் இந்த கோலத்தில் அமர்வது என்பது மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பான காரியமாக இருக்கின்றது. மணமகனை பார்க்கின்ற பொழுது மணமகள் வீட்டார்கள் கொடுத்து வைக்கப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, இன்றைய மணமகள் ஆஃப்ரீன் பேகம் அவர்கள் எங்களது திருநெல்வேலி பேட்டை தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவிலே 3 ஆண்டுகள் பயின்று இந்த ஆண்டு ஆலிமா ஹாதியா பட்டம் பெற்ற ஒரு மார்க்க அறிஞர், ஒரு ஆலிமா என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல் குர்ஆனுடைய விளக்க உரைகளையும் அல் ஹதீஸையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் கற்ற ஒரு மணமகள் இந்த மணமகனுக்கு மனைவியாக அமைந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை மணமகன் குடும்பத்தார்கள் நிச்சயமாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்க கல்வியை கற்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்றாலும் கூட ஆண்களை விட பெண்கள் மார்க்க கல்வியை கற்பது என்பது காலத்தின் கட்டாயம், காலத்தின் அவசியமாக இருக்கின்றது. ஒரு பெண் மார்க்கத்தை கற்றுவிட்டால் புகுந்த வீட்டிலும் சரிதான், பிறந்த வீட்டில் உள்ளோருக்கும் சரிதான், அவள் நிச்சயமாக தான் கற்ற கல்வியை தீபமாக அவள் ஏற்றுவாள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்றைய மணமகள் ஆஃப்ரீன் பேகம் அவர்கள் சிறந்த ஒரு மாணவி என்பதற்கு ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நானும் எங்கள் மதரசாவினுடைய துணை முதல்வர் சையது சுல்தான் ஹதரத் அவர்களும் எங்கள் மதரசாவினுடைய நிர்வாகி ஷிஹாபுத்தீன் ஹாஜியார் அவர்களும் மற்ற மாணவிகளும் நாங்கள் சாட்சியாக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல் குர்ஆனுக்கும் அல் ஹதீஸுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு இரையச்சத்தோடு வாழ்ந்து வாழும் காலமெல்லாம் ஒற்றுமையாகவும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டும் பொருந்தி கொண்டும் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையோடும் அவர்கள் வாழ்ந்து நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பணி செய்யக்கூடிய நல்ல சந்ததிகளை அவர்கள் பெற்று வாழ வேண்டும். முன்னுதாரணமான தம்பதிகளாக இந்த தம்பதிகள் வாழ வேண்டும் என்று சபையோர் சார்பாக வாழ்த்துகின்றேன். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமாஅ பைனக்குமா ஃபீ கைரின் எல்லாம் வல்ல இறைவன் அகத்திலும் புறத்திலும் இந்த தம்பதிகளுக்கு அருள் புரிவானாக. நன்மையான காரியத்தில் மட்டும் இந்த இருவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.